கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே பெணுகொண்டாபுரம் பெரிய ஏரியில் இருந்து குக்கரப்பட்டி வரை உள்ள கால்வாயின் கை மதகு உடைந்து தண்ணீர் வீணாகி வருவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர் இது குறித்து செய்தியாளர் கணேஷ் வழங்கிய கூடுதல் விவரங்களை தற்போது நாம் பார்க்கலாம் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள பெனுகொண்டாபுரம் பெரிய ஏரி இருநூத்தி நாற்பது ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது சுமார் இருபது அடி உயரம் கொண்ட இந்த ஏரிக்கு வாரூர் ஏரியிலிருந்து வெளியேறும் உபரி நீரால் நீர்வரத்து கிடைக்கப்பெறுகிறது வாரூர் ஏரிக்கு அடுத்த பெரிய ஏரியாக பெனுகுண்டாபுரம் பெரிய ஏரி பார்க்கப்படுகிறது இந்த ஏரியை நம்பி சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன பெனுகுண்டாபுரம் பெரிய ஏரியிலிருந்து பாசன கால்வாய் வழியாக வெளியேறும் ஏரி நீரானது சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் உள்ள கொக்கராப்பட்டி கிராமம் வரை சென்றடைகிறது விவசாய பாசனத்திற்கு செல்லும் கால்வாயின் இடையிடையே இருபத்தி ஐந்து கை மதகுகள் அமைக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக கை மதகுகள் சிதிலமடைந்து உடை உடைந்து பயனற்ற நிலையில் உள்ளது இதனால் விவசாயம் செய்ய செய்யாத நிலங்களுக்கும் தண்ணீர் வீணாக செல்கிறது மேலும் கடைமடை பகுதிகளுக்கு வரை தண்ணீர் செல்ல முடியாமல் உள்ளது இதனால் கடைமடை விவசாயிகள் தண்ணீரின்றி விவசாயம் செய்ய முடியாமல் அவதிப்பட்டு வருகின்றனர் மேலும் கால்வாய் பகுதி முழுவதும் அடர்ந்து புதர் மண்டி கிடப்பதால் தண்ணீர் செல்வதில் மிகுந்த சிரமம் இருப்பதாகவும் கை மதகுகள் இல்லாத காரணத்தால் கடைமடை வரை தண்ணீர் செல்ல அவற்றை சீர்படுத்தி கொடுக்க கோரி மாவட்ட நிர்வாகத்திற்கு மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என விவசாயிகள் ஆதங்கம் தெரிவிக்கின்றனர் இது குறித்து முன்னாள் பெண்கொண்டாபுரம் பாசன சங்க தலைவர் சவுந்தரராஜன் அவர்களிடம் கேட்போம் வணக்கம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேயே மிகப்பெரிய ஏரி பெண்கொண்டாபுரம் ஏரி நூத்தி நாற்பது மில்லியன் கனடி கொள்ளளவு நீர் சேமிக்கக்கூடிய ஏரி இதற்கு கிருஷ்ணகிரி அணையினுடைய உபரி நீர் பாரியர் ஏரியின் வழி வழியாக ஆண்டுதோறும் பெண்குண்டபுரம் நிரம்ப நிரம்புகின்றது இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு அடுத்து பாசன பகுதி என்று எடுத்துக்கொண்டால் பன்னெண்டரை கிலோமீட்டர் பாசன கால்வாய் அமைக்கப்பட்டுள்ளது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டிலே பாசன கால்வாய் பன்னெண்டு கிலோ கிலோமீட்டர் அமைக்கப்பட்டு இருபத்தைந்து மதகுகள் கொண்ட பாசன பகுதியாக உள்ளது இருபத்தி இருபத்தஞ்சு மதகுகளிலும் சிதிலமடைந்து தான் உள்ளது அதை சீரமைத்து நீர் செய்ய வேண்டும் அடுத்து ஆண்டுதோறும் கால்வாய் தூர் எடுத்து கடைமடை பாசனத்தை உறுதி செய்ய வேண்டும் கடைமடை பாசனம் ஐந்து ஆண்டுகளாக உறுதி செய்யாமல் உள்ளது அதனால் அந்த கடைமடை விவசாயிகள் மிகவும் நம்பிக்கை எழுந்துள்ளனர் தடை இல்லாமல் தண்ணீர் செல்வதற்கு உண்டான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் வேண்டும்புரம் பெரிய ஏரியிலிருந்து கொக்கராப்பட்டி வரை உள்ள கால்வாய் பாதையை சீர்படுத்தி கொடுக்க வேண்டும் எனவும் அடைந்துள்ள இருபத்தி ஐந்து கை மதகுகளை புதுப்பித்து தர வேண்டும் என்பதும் இப்பகுதி விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது தமிழ் ஜனம் செய்திகளுக்காக போச்சமல்லியில் இருந்து கணேஷ்